வணக்கம். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. இந்த பழமொழி நிறைய பேர் கேட்டிருப்போம். நிறைய பேருக்கு பரிச்சயமான பழமொழி. இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்காமா? ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். நான் ஒரு 4வது 5வது படிக்கும்போது என்ன பண்ணேன், பேரிச்சம்பழம் வீட்டில் வாங்கி வச்சுருந்தாங்க. பேரிச்சம்பழம் சாப்பிட்டா இரும்பு சத்து கிடைக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு பெரியவங்க சொல்லி கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி எங்கள் வீட்லேயும் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், பேரிச்சம்பழம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1/4 கிலோ இல்லை 1/2 கிலோ இருக்கும், எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அவ்வளோ பேரிச்சம்பழத்தையும் உட்காந்து ஒரே டயத்தில் பொறுமையாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அதே தான் வயிறை கலக்கி கக்கூஸ்குள்ளேயே உட்காந்துருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறமா அப்பா கிட்ட கேட்கும்போது, அப்பா நான் இந்த பேரிச்சம்பழம் ஃபுல்லாக சாப்பிட்டேன்ப்பா, இது இரும்பு சத்து நீங்கள் தானே சொன்னீங்க, நான் சாப்பிட்டேன், ஆனால் எனக்கு வந்து இப்போ ஸ்டொமக் அப்செட் ஆகி வயிறு வலிக்குது, நான் வந்து பாத்ரூமே போயிட்டுருக்கேன் அப்படின்னு நான் சொல்லும்போது அப்பா சொன்னாங்க, ஒரு நாளைக்கு 2 தாமா சாப்பிடணும், அதே நல்லது அப்படின்னு நினச்சி நம்ம ஃபுல்லாக ஒரே டயத்தில் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு கெடுதலாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ஒரு சின்ன உதாரணம், எளிமையாக எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக. அப்படிதான் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே அளவாக பயன்படுத்திக்கிட்டோம்னா அந்த விஷயம் நமக்கு எப்பயுமே அமிர்தம் போல எப்பயுமே நமக்கு வந்து ஒரு நல்லதை கொடுக்கும். அமிர்தம்னா என்ன தெரியும்ல, சாகா வரம் கொடுக்கக்கூடிய ஒரு திரவம், ஒரு பொருள். அது நம்ம பார்த்தது இல்லை, ஆனால் எந்தெந்த பொருள் நமக்கு நல்லது செய்தோ, நமக்கு உடல் நலத்துக்கு ஒரு நன்மை பயக்குதோ அது எல்லாமே அமிர்தம் தான். தேவர்கள் உண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படித்தான். அது வந்து நம்ம கதைகளில் கேட்டது என்னன்னா, சாகா வரம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் அந்த அமிர்தம். அது வந்து தேவர்கள் வந்து குடிச்சு அந்த மாதிரி என்றென்றும் இறப்பில்லாத வாழ்க்கையில வாழ்றாங்க அப்படின்னு நமக்கு ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இது வந்து நம்மளுடைய உறவுகளுக்கும் பொருந்தும், நட்புக்கும் பொருந்தும், வேற எல்லா விஷயங்களுக்குமே பொருந்தும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில அளவாக எடுத்துக்கலாம், அது நம்மளுக்கு நல்லது செய்யும், நம்ம வாழ்க்கையை அழகாக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கலாம். மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ நான் போயிட்டு வரேன். டாடா.